My warm welcome to our channel. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்த முதல் டாஸ்க்கான பத்து வீடியோவில் நீங்களும் பக்காவாக இங்கிலீஷ் பேசலாம்ன்ற தலைப்பில் Video seven தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். Video சிக்ஸ் வரையுமே நம்ம என்னென்ன விஷயங்கள் பார்த்தோம்ட்டு எல்லாத்துக்குமே தெரியும். Video ஒன் டு ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா கண்டென்ட் ஓரியன்ட், அதாவது இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவை, இதை தெரிஞ்சால் தான் நம்மளால் பேச முடியும்ன்றதை Video ஒன் டு ஃபோர் நம்ம பார்த்தோம். அடுத்து வீடியோ ஃபைவ்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீகால் பார்த்தோம். ஒன் டு ஃபோரில் இருக்கிற எல்லா வேர்ட்ஸையுமே வந்து பார்த்திங்கன்னா we have given in Tamil and I ask you to translate that in English. ஏன்னா அது எல்லாமே இங்கிலீஷில் தெரிஞ்சுன்னா நம்ம பேச ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக வீடியோ ஃபைவ் நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். Video சிக்ஸ் பொறுத்த வரையுமே பார்த்தீங்கன்னா we started to speak English அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் நம்ம பேச ஆரம்பிச்சாச்சு. ஏன் ஆரம்பிச்சாச்சுன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன். எதுக்காக அந்த ஐடியா நான் கொடுத்தேன்னா, மோஸ்ட் ஆஃப் the friends, நிறைய நண்பர்களுடைய மி- மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, நீங்கள் என்ன பேசினாலும் எனக்கு புரியும், நான் ஒரு இங்கிலீஷ் படத்தையே நான் பார்த்தா கூட I can easily understand what they are talking. ஆனால் என்னால் என்ன பண்ண முடியாதுன்னா திரும்ப பேச முடியாது. I can't respond to them. என்னால் அவங்களுக்கு திரும்ப பதில் சொல்ல முடியாது. But I can understand everything. இதுதான் நிறைய பேருடைய பிரச்சனை. இந்த பிரச்சனையை நம்ம ஓவர் கம் பண்ணுறதுக்காக தான் அந்த வீடியோ சிக்ஸில் நான் அந்த ஐடியாவே நான் கொடுத்தேன். ஏன்னா யாராக இருந்தாலும் சரி, நம்ம ஃபஸ்ட்டு பேச ஆரம்பிக்கிறதே கொஞ்சம் ஸ்ட்ரகிளான விஷயந்தான். ஏன் ஸ்ட்ரகிள் அப்படின்றதுனா, ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு த்ரீ டு டென் இயர்ஸ் வரை இருக்காங்க இல்லைங்களா, அந்த த்ரீ டு டென் இயர்ஸ் இருக்கிற குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னால் என்னென்னு தெரியாது, நர்வஸ்னால் என்னென்னு தெரியாது, டாமினேஷன்னா என்னென்னு தெரியாது. ஸோ இதெல்லாம் தெரியாததுனால அவங்களால ஒரு லாங்குவேஜ் சொல்லி கொடுத்தோம்னா they can easily pick up. ஆனால் நம்ம ஒரு மெச்சூர் பீப்புளாக இருக்கும்போது நம்ம பேசும்போது யாராவது சிரிச்சாங்கன்னா நம்மளை டீஸ் பண்ணி தான் சிரிக்கிறாங்க, அதே மாதிரி நம்மளை டாமினேட் பண்ணுறாங்க, நம்ம பேசுகிறத ரொம்ப எல்லாரும் முன்னாடியும் நம்மளை வந்து கிண்டல் பண்ணுறாங்க, அந்த மாதிரியான ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் நம்மளுக்கு. ஸோ வந்த பிறகு நம்மளால் பேசுறதுன்றது கஷ்டமான விஷயம். ஸோ அதுக்கு தான் நான் சொன்ன idea, first of all talk with yourself. உங்கள் கூட நீங்கள் ஃபஸ்ட்டு பேசுங்க. When actually ஏதோ ஒரு ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகும் போதோ இல்லை ஸ்கூலுக்கு ரெடி ஆகும் போதோ எங்கேயாவது நீங்கள் கிளம்ப ரெடியாக இருக்கீங்க இல்லைங்களா, கிளம்ப ரெடி ஆகும்போது you have to spend only five minutes, ஒரு அஞ்சு நிமிஷம் அதுக்காக ஒதுக்குங்க. ரெடியான பிறகு stand in front of the mirror and talk those sentences அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது சென்டென்சஸ் கொடுத்தேன். No need to talk all the sentences. What are the sentences you can remember, எது எதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அந்த சென்டென்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி முன்னாடி பேசுங்க. When you speak with yourself, try to speak only the energetic words and positive words அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனர்ஜெட்டிக் அண்ட் பாசிட்டிவ்னா என்ன? நல்லா நீட்டாக ரெடியாக இருக்கீங்க இல்லைங்களா, அப்போ சொல்லலாம், you are looking so beautiful, you are looking so handsome, you are great, today you are gorgeous, you are speaking good English.
You have improved a lot. இப்போ இந்த மாதிரி சென்டென்சஸ், நான் இப்போ சொன்ன எல்லா சென்டென்சஸுமே பார்த்தீங்கன்னா யார் முன்னாடியாவது நம்ம பேசணும்னா அவங்களே என்கரேஜ் ஆவாங்க. இப்போ நம்மளை பார்த்தே நம்ம சொல்லும் போது நம்மளுக்கு என்ன ஆகும், நம்மளுக்கு அந்த என்கரேஜ், அந்த கான்ஃபிடென்ட் லெவல் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும். ஸோ அதிகமான பிறகு தான் நம்ம அடுத்த விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். ஸோ வீடியோ சிக்ஸில் இருக்கிற சென்டென்சஸ் திரும்ப ஒரு டைம் பாருங்கள். We have given more than fifty sentences. Try to use at least ten sentences daily. ஒரு பத்து சென்டென்சஸ் வந்து டெய்லி யூஸ் பண்ண பழகுங்க. கண்ணாடி முன்னாடி நின்று யூஸ் பண்ண பழகுங்க. After practicing that only you should come to this video, because in this video we have given some sentences that we are going to talk with our friends or relatives. Friends கூடயும் ரிலேட்டிவ்ஸ் கூடயும் என்னென்ன மாதிரியான சென்டென்சஸ் பேசலாம் அதை தான் இதில் கொடுத்துருக்கேன். இதுலேயும் ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்கேன். ரொம்ப சிம்பிள் சென்டென்சஸ்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஏன்னா video six and seven eight இது மூணுமே நீங்கள் பேச ஆரம்பிக்கணும். There is no way. நீங்கள் பேச ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். அந்த கஷ்டமாக இருக்குது அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம நம்ம சிம்பிள் சென்டென்சஸ் தான், தைரியமாக பேசுங்க. Find a proper person to communicate, because if you daily spend ten minutes to communicate with any person, your English communication level will be increase அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நான். So no need to waste more time, ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவில் நான் என்ன பண்ண போகிறதுனா, I am not going to explain in Tamil because you know everything. இப்போ இருக்கிற சென்டென்ஸே வந்து கூட உங்களுக்கு தேவையில்லைன்ற விஷயமே எனக்கு தெரியும். எல்லாமே தெரியும் சார், என்னால் ரெஸ்பாண்ட் பண்ண தான் முடியல அப்படின்றாங்க. சரிங்களா? எல்லாமே நான் சூப்பராக பேசுகிறேன். நீங்கள் எது ஒரு கவிதையே கொடுத்தா கூட நான் எழுதுவேன். நான் ஒரு பெரிய கட்டுரை எழுத சொன்னால் கூட எதையுமே படிக்காமல் நானாக சொந்தமாக யோசித்து எழுதுவேன். ஸோ ரைட்டிங் கம்யூனிகேஷன் எனக்கு நல்லா இருக்குது, ரிட்டன் கம்யூனிகேஷன் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பட் ஸ்போக்கனுக்கு தான் நான் தேவை அப்படின்றதுக்காக தான் நிறைய பேருடைய டிமாண்டே அதுதான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு சிம்பிள் சென்டென்சஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். இந்த சிம்பிள் சென்டென்சஸை இப்போயே ஃப்ரெண்ட்ஸோட பேச ஆரம்பிச்சிருங்க. How are you? Most of the persons, they will start their communication like this only. How are you? I'm fine. How about you? நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறதுக்கு how about you? Some people they may use what about you, and most of the people they use how do you do also. சரிங்களா? மூணுமே ரைட்டு தான். How about you and what about you, how do you do. யாராவது ஃபஸ்ட்டு கேட்டுட்டாங்கன்னா நம்ம இந்த பதிலெலாம் சொல்ல பழகணும். அதுக்காக இதை நான் சொல்கிறேன். நான் நம்ம ஃபஸ்ட்டு கேட்டோம்னா we can start easily, how are you அப்படின்னு கேட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்தது what's your name? If anyone doesn't know our name means they may ask what's your name. But the proper way to ask others' name is may I know your name? May I know your name? If anyone asks what is your name also no problem. We can say my name is Karthik or I am Karthik. Like that we can say. Where are you staying or where are you living? I'm staying in Tiruvannamalai. I'm staying in Tiruvannamalai. You can say your place also, your native place. I am staying in Chennai. I am staying in Dharmapuri. Like that you can say. What's your job? What's your job? Uh, or may, we may ask what's your occupation and what is your, what are you doing? Like that they ask. But what is your job also is the right way. It is the simplest form to ask their job. What is your job? I work as a teacher. I work as a teacher.
சாப்பிட்டீங்களா? நம்ம டைம் தெரிஞ்சுன்னா இப்போ காலையில் சாப்பிட்டீங்களா, மதியம் சாப்பிட்டீங்களா, நைட் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறதுக்கு we know had your breakfast, had your lunch, had your dinner, like that we can ask. எதுவுமே தெரியல, அந்த டைம் வந்து ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு பார்க்குறோம் அப்படின்னா we can say did you eat, did you eat? Yes, I ate. How is mom, how is mom? அவங்க எப்படி இருக்காங்கன்னு கேட்குறதுக்கு தான் நம்ம வந்து how are you அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்போ உங்கள் தம்பி எப்படி இருக்காங்க, உங்கள் அம்மா எப்படி இருக்காங்க, உங்கள் அப்பா எப்படி இருக்காங்க, இந்த மாதிரி கேட்குறதுக்கு we can use how is mom, how is brother, how is your sister, like that we can ask. They may answer mom is fine. If anyone asks us, we should be ready to answer them. Yes, my brother is fine, my sister is fine. Is your dad working? Is your dad working? Yes, my dad is working. My dad is working. Uh, Some people they may ask, where does your dad work? அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. Be ready for answering those questions. How many kids do you have? How many kids do you have? I have two kids. I have two kids. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பர்சனல் லைஃப்லேருந்து தான் எடுத்திருப்பேன். ஏன்னா நம்ம என்கிட்ட யார் யாரெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிளஸ்ட் சென்டென்சஸ் கேட்டிருக்காங்களோ அந்த சிம்பிளஸ்ட் சென்டென்சஸ் தான் கோஆர்டினேட் பண்ணி நான் அப்படியே மாற்றி கொடுத்துருக்கேன். How is your grandmother? How is your grandmother? Yeah, we already discussed. என்னென்னா how is mom, how is grandmother, how is grandfather? Yeah, they are fine. Where is your younger brother or where is your elder brother? இந்த மாதிரி கேட்கும்போது is in Tiruvannamalai, is set is settled in Bangalore, like that we can say is in Tiruvannamalai. How is our friendship? How is our friendship? Our friends our friendship is great. சரிங்களா? யார்கிட்ட கேட்டாலும் கிரேட்டு, மார்வலஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது முக்கியமாக my friends are really great. There is no word to describe about them. ஒரு அவங்கள டிஸ்கிரைப் பண்ண ஒரு வார்த்தையே இல்லைன்னு தான் சொல்லுவேன். They are very good. Shall we go out tomorrow? Shall we go out tomorrow? Yes, we can go. What are you doing? I'm speaking with you. I'm listening to your videos. I'm hearing. Do you have a useful book? ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம கேட்குறதுக்கு do you have ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எடுத்துக்கிட்டால் உங்ககிட்ட பைக் இருக்கா? Do you have a bike? Do you have a car? சரிங்களா? So do you have a useful book? Yes, I have it. Shall we study together? இதுக்கு தான் ஒரு ப்ராப்பரான ஒரு கம்பெனியை நீங்கள் பிடிங்க. ஒரு கம்பெனி நம்மளுக்கு இருக்கணும். நம்ம ஒரு பத்து நிமிஷம் நம்ம கூட டெய்லியுமே ஸ்பெண்ட் பண்ணணும். He should be interested in learning English அப்படின்ற மாதிரியும் இருக்கணும். சரிங்களா? ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஆளை பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா அது இன்னும் உங்களை வந்து பின்னாடி தான் தள்ளிட்டு போகுமே தவிர முன்னாடி தள்ளிட்டு போகாது. சரிங்களா? So shall we study together? Yes, we study together அப்படின்னு சொல்கிற ஒரு ஆளை வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்க.
Do you have work today? Do you have work today? Yes, I have work. எங்கள் வீட்டுக்காரம்மா டெய்லியுமே என்கிட்ட இந்த கேள்வி கேட்கணும். Do you have work today? Yes, I have work. இப் நான் ஒரு வேளை நோ அப்படின்னு சொல்லிட்டோம்னா, we may have some other plans. So that only they will ask this questions daily. Do you have work today? Did he go to work? Did he go to work? Yes, he went. இந்த இடத்துல கோ எப்படி வெண்ட் ஆச்சுன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ த்ரீல டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எப்படி வெண்ட் ஆச்சுன்ட்டுலாம் குழம்ப வேண்டாம். What shall we do? What shall we do now? We shall do anything. We shall do anything. Because if we get any free time means the time we can ask this question. What shall we do? சும்மா தானே இருக்கும், எதாவது பண்ணலாமா? என்ன பண்ணலாம்? எதை வேணாலும் பண்ணலாம். போய் கிச்சனுக்கு போகிறோம், ஏதாவது சமைக்க ஆரம்பிக்கலாம். Did you cook food? Did you cook food? Yes, I cooked. Yes, I cooked. When will you come here? When will you come here? I will come at six P M. I will come at six P M. இந்த கொஷின் என் பையன் தான் என்கிட்ட அதிகமாக கேட்பான். அவன் ஸ்கூல் என்னை விட முன்னாடியே வந்துடுவான். எனக்கு கால் பண்ணி daddy when will you come, when will you come அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பான். ஸோ when will you கம்னா I will come அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். Are you ang angry? Are you angry? என்னுடைய சென்டென்ஸே தான் எனக்கு ஞாபகம் வருது. ஏன்னா நான் எப்பயுமே அங்க்ரியாக தான் ஃபீல் பண்ணுவேன். ஸோ ஆங்க்ரின்னு வாயில் வரமாட்டேங்குது, அங்க்ரின்ட்டு தான் வாயில் வருது. So are you angry? No, I am not angry. No, I am not angry. இதை நான் என் மனைவி கிட்ட கேட்பேன். எப்போ பார்த்தாலும் கோவமாக இருப்பாங்க. ஸோ are you angry அப்படின்னு கேட்டோம்னா no, I am not angry அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. Are you happy? Are you happy? நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டு சிரிச்சோம்னா, ஏதாவது தப்பு பண்ணியிருப்போம் பட் சிரிப்போம். அப்போ அவங்க கேட்பாங்க, are you happy? Yes, I am happy. Yes, I am happy. Why are you sad? Why are you sad? யாராவது சோகமாக இருந்தாங்கன்னா why are you sad அப்படின்னு நம்ம கேட்போம். They may tell the reason. Yes, I am sad because of this reason. என்ன reason? Because I lost the purse. Because he scolded me. என்ன ரீசன் வேணாலும் இருக்கலாம். Are you scared? Are you scared? No, I am not scared. என் பையன் வந்து என்கிட்ட கேட்பான், அம்மாவை பார்த்தா உங்களுக்கு பயமா daddy? Are you scared of mother அப்படின்னு கேட்பான். No, I am not scared அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். Are you jealous? Are you jealous? No, I am not jealous. உண்மையாகவே ஜெலஸ் உங்களை பார்த்து மற்றவங்க எஸ் I am ஜெலஸ்ன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு நீங்கள் பேச ஆரம்பிக்கணும். சரிங்களா? நம்ம கம்யூனிகேஷன் நல்லா பண்ணோம்னாவே கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கிடைக்க ஆரம்பிச்சிருவாங்க. கிடைக்க ஆரம்பிச்சாவே மற்றவங்க நம்மளை பார்த்து ஜெலஸ் பட ஆரம்பிச்சிடணும். What's the plan for tomorrow? What's the plan for tomorrow? நாளைக்கு என்ன பிளான் போட்டிருக்கீங்க? I haven't decided yet. I haven't decided yet. Or if you already planned means you can say that plan. Will you come to the party? Will you come to the party? Yes, I will definitely come. Do you feel bored on weekends? Do you feel bored on weekends? Actually நான் டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சிருக்கிற டைம் எனக்கு நாட்கள் போகிறதே தெரியாது, ரொம்ப வேக வேகமாக போகும். இப்போ சனி ஞாயிறு லீவ் விட்டாவே ஏன் லீவ் விடுறாங்கன்ற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். Because I feel ரொம்ப போர் அடிக்குது. எல்லா வேலையும் அவங்களே செஞ்சுருவாங்க, வீட்லேயே சும்மாவும் இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ எனக்கு இந்த சென்டென்ஸ் கரெக்டாக இருக்கும். Sometimes yes.
When can I meet you again? When can I meet you again? We can meet next week. We can meet next week. When shall we go on a trip? When shall we go on a trip? N friends அதிகமாக இந்த கேள்வி கேட்பாங்க, எங்கே போகலாம், அடுத்த ட்ரிப் எங்கே போகலாம் அப்படிலாம் கேட்டுகிட்டே இருப்பாங்க. We can go next month. We can go next month. How is your health? How is your health? It's fine. It's fine. Is your fever cured? Is your fever cured? Yes, the fever is gone. உடம்பு சரியில்லாமல் இருந்து எப்படி இருக்குது இப்போ? ஆ, நல்லா இருக்குது. இப்போ என் பையன் நைட்டு தூங்கும்போது உடம்பு சரியில்லாமல் படுப்பான். காலையில் எழுந்திரிச்சோடனே இந்த கேள்வி கேட்பேன், is your fever cured அப்படின்னு கேட்டோம்னா, yes, the fever is gone. Did you see the doctor? Did you see the doctor? Yes, I saw. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் did you see the டாக்டர்ன்றது வந்து சும்மா டாக்டரை போய் பார்த்தியா அப்படின்ற மாதிரி தான் வரும். Did you consult the doctor? That is the right way. இப்போ யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் இருந்ததுன்னா did you consult the doctor அப்படின்னு கேட்டோம்னா, yes, I consulted. Did you take your medicine? Did you take your medicine? Yes, I took it. How are you feeling now? How are you feeling now? I feel a little better. I feel a little better. Do you celebrate New Year at home? Do you celebrate New Year at home? ரீசெண்டாக இப்போ முடிஞ்சது இல்லைங்களா, செலிப்ரேட் பண்ணீங்களா? Yes, we do celebrate. We do celebrate or we celebrate. When are you going to your village? When are you going to your village? நேற்று எங்கள் ஸ்கூலில் கேட்டாங்க, அதான் நாளையிலேருந்து லீவ் இல்லையா, எப்போ ஊருக்கு போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அந்த சென்டென்ஸ் அப்படியே கொடுத்துருக்கேன். When are you going to your village? I will go to I will go next month. ஆக்சுவலாக நான் அவங்ககிட்ட சொன்னது I will go tomorrow அப்படின்னு சொன்னேன். But here I will go next month. What food do you like? What food do you like? I like sambar rice. நான் எங்கே போனாலும் ஒத்துக்குவேன். I like sambar rice and curd rice. Most of the people, they will prefer uh, I like biryani, like that they say, but I like sambar rice and curd rice. What did you cook today? What did you cook today? I cooked biryani today. I cooked biryani today. When is your exam? When is your exam? My exam is next week. My exam is next week. What kind of songs do you like? What kind of songs do you like? I like melody songs. ஆனால் உண்மையை சொன்னால் I like folk songs தான். நிறைய குத்துப்பாட்டு தான் கேட்பேன். பட் here வந்து டீசெண்டாக இருக்கணும்ட்டு I like melody songs அப்படின்னு கொடுத்துருக்கேன். Do you have pets? Do you have pets? Yes, I have a dog. நான் வீடியோ நிறைய டைம் எடுக்கும்போது நீங்கள் கேட்கலாம், சவுண்டு பக்கத்துலேயே ஒரு நாய் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். Do you have pets? Yes, I have a dog. Where are you going? Where are you going? I am going to the shop. I am going to the shop. ஏன்னா நேற்று நாங்கள் துணி கடைக்கு போனோம், அதனால் அதே சென்டென்ஸ் அப்படியே சொல்லியிருக்கேன். Where are you going house owner கேட்டார், நான் சொல்லும் போது I am going to the shop. What is this for? இது எதுக்காக? What is this for? சரிங்களா? இப்போ ஒரு ஏதாவது லேப்டாப் வாங்குகிறோம், இல்லை வேறு ஏதாவது ஒரு புதுசாக ஏதாவது பொருள் வாங்கிட்டு வரோம்னா கேட்பாங்க வீட்டில், what is this for? எதுக்கு இது? This is for work. This is for work.
What's your next plan? What is your next plan? நான் இது என்ன பார்த்து கேட்டாங்க, நான் யோசிக்கிறேன். I need to think about it. I need to think about it. Do you like this? Do you like this? உங்களை பார்த்து நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லாத பதிலை நானே சொன்ன மாதிரி நினச்சிக்கிறேன். Yes, I like them a lot. I like them a lot. How is this movie? How is this movie? The movie is very good. The movie is very good. பொங்கலில் கண்டிப்பாக படத்துக்கு போவீங்க. படத்துக்கு போன பிறகு இதை பேசுங்க. How is this movie? The movie is very good. Can I meet you? Can I meet you? Yes, of course, you can meet me. Did you go by bus? Did you go by bus? ஏன் பை பஸ், பை கார் அப்படின்னு சொல்லணுன்றதை நம்ம வீடியோ ஃபோரில் சொல்லியிருப்போம் நம்ம. Yes, I went by bus. Yes, I went by bus. What you feel is lacking? அதான் நம்ம வீட்டில் சொல்லுவோமே, என்னடா குறை வச்சுருக்கேன் உனக்கு, சரிங்களா? பையன்கிட்ட திட்டும் போதெல்லாம் சொல்லுவேன், என்ன குறை வச்சுருக்கேன் நான், எல்லாமே உனக்கு நீ கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன்றோம் இல்லைங்களா? What you feel is lacking அப்படின்னம்னா என்ன குறை வச்சுருக்கோம்? Nothing so far. Nothing so far. Dear friends, ஆக்சுவலாக இதில் வந்து பேருக்கு தான் நான் ஃபிஃப்டி சென்டென்சஸ் கொடுத்துருக்கேன். But I ask you to read at least twenty sentences or else ten enough, சரிங்களா? ஒரு பத்து சென்டென்சஸ் நல்லா ஞாபகமாக வச்சுக்கோங்க and read those sentences. First of all, you have to write in a paper these sentences. ஒரு பத்து சென்டென்சஸ் பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் படிச்சுக்கோங்க. Then start to speak those sentences with your family members or friends, சரிங்களா? ஃபேமிலி மெம்பர் கூடயோ ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ பேசுங்க. நல்லா அந்த பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா, பத்தே சென்டென்ஸ் பேசினாலும் ஒரு பத்து பேர்கிட்ட போய் பேசுங்க அதே சென்டென்ஸ், சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டால் இப்போ நான் ஒன்று கேட்குறேன், how are you அப்படின்ற ஒரு வார்த்தை கேட்குறேன். How are you, how are யூன்ற ஒரு பத்து பேர்கிட்ட கேட்கும்போது நம்மளுக்கு அட்ட- நம்மளுக்கு அந்த சென்டென்சஸ் என்ன ஆகும்? ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிஞ்சிடும். முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட அந்த லைனை கேட்க சொன்னால் கூட எந்த ஹெசிடேஷனும் இல்லாமல் நம்ம கேட்போம். So practice only makes a man perfect. Practice it daily. At least spend ten minutes for these things, okay? அப்படி பண்ணிங்கன்னா நம்ம பத்தாவது வீடியோ முன்னாடியே நீங்கள் பேசிடுவீங்க. I hope so. நான் எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஸோ ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் and keep in touch with me always. Thank you.